Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க திறனாய்வாளர், சமூக நீதி செயற்பாட்டாளர், பேச்சாளர் vallam basheer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ tamilnadu அரசியல், இந்திய அரசியல் ரெண்டிலையும் இன்று பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருப்பது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு. tamilnadu அரசு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறாங்க. இந்திய அரசு எடுக்கணுங்கிற கோரிக்கை வந்திருக்கு. ஏற்கனவே பீகார் மாநில அரசு எடுத்து அது ஏதோ கோர்ட்டில் கொஞ்சம் டிஸ்பியூட் ஆகிருக்கு. கர்நாடகாவிலையும் ஏற்கனவே எடுத்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு மாநில அரசு. இப்போ இந்த நிலையில் சாதிவாரி கணக்கெடுப்பை tamilnadu அரசு ரொம்ப ஒரு வீரியமாக கையில் எடுத்திருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அதனுடைய அடிநாத கொள்கையாக இருக்குது. திராவிடர் கழகமும் சாதிவாரி கணக்கெடுப்பை முதன்மையாக பேசுகிற கட்சியாக இருக்குது. இந்த உணர்வு எந்த அளவுக்கு டெல்லியை தாக்கத்தை ஏற்படுத்தும்? கூட்டணி கட்சியான nitishkumar எந்த அளவுக்கு இதுக்கு அழுத்தம் தருவாருன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
சாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்தவரையில 2003ஆம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி அதிகாரத்தில் இருந்தபோது அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவது என்பது பொது பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்கிற கோரிக்கையை கலைஞர் வைத்தார். ஆனா அந்த கோரிக்கை அப்போது ஏற்கப்பட்டதா என்று கேட்டால் அது குறித்த பார்வை அப்போது யாருக்குமே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இல்லை. லாலு கடுமையாக வெளியிலிருந்து அதை வலியுறுத்தினார். அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கவில்லை என்று சொன்னாலும் அவ்வப்போது சமூக நீதி அரசியலில் கலைஞருக்கும் அவருக்குமான ஒரு பார்வை எப்போதும் இருந்து கொண்டே இருந்தது. அதன் அடிப்படையில் அவர் அவ்வப்போது அறிக்கைகளின் வாயிலாகவும் நேரடியாகவும் நாடாளுமன்றத்தில் அந்த கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்து இது போன்றதொரு கோரிக்கைகளை வைப்பதுண்டு. அப்படி வைத்தது அது அப்படியே நிலுவையிலேயே இருந்தது. அதன் பிறகு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு அமைந்ததற்கு பிறகு சமூக நலத்துறைக்கு இணை அமைச்சராக பொறுப்பேற்ற அம்மா சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள் அதை சட்டமாகவே மாற்றினார். அதற்கு வே ஆனைமுத்து போன்ற திராவிட இயக்கத்தில் ஊறி திளைத்த தலைவர்களினுடைய வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாம் அந்த இடஒதுக்கீட்டை எப்படி முறைப்படுத்த முடியும், அது மேல் படிப்புல எப்படி இடஒதுக்கீட்டை தருவது, ஒன்றிய இடங்களுக்கு ஒன்றிய அரசினுடைய பணியிடங்களுக்கு இடஒதுக்கீட்டை பயன்படுத்துவதற்கு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எவ்வளவு தேவையாக இருக்கிறது என்பதை இதெல்லாம் கருத்துல கொண்டு கன்கரண்ட் லிஸ்டுக்கு அதை ரிலீஸ் பண்ணி கொண்டு வந்தாங்க. மாநில அரசுகளே நடத்த முடியும் என்று சொல்லி. ஆனால் 2 ஆண்டுகளிலேயே அதற்கு ஏதோ ஒரு நெருக்கடி ஏற்பட்டு மீண்டும் அது ஒன்றிய அரசினுடைய பட்டியலுக்கே போய்விட்டது. இப்போது வரை அது ஒன்றிய அரசினுடைய பட்டியலில் தான் இருக்கிறது. ஒன்றிய அரசை பொறுத்தவரையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு குறிப்பாக எதற்காக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகிறார்கள், நடத்த கோருகிறார்கள் என்பதை புரியாதவர்கள் அல்ல. ஃபர்ஸ்ட் நீங்க என்ன கேட்பீங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்பீங்க. அப்புறம் இந்தந்த ஜாதிகள் இவ்வளவு அடர்த்தியாக இருக்கிறார்கள், இவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும்னு கேட்பீங்க. அதானே சாராம்சம். முதல்ல நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்டீங்கன்னா அடுத்து சாதிவாரி இடஒதுக்கீட்டுக்கு வந்துருவீங்க.
ஆமா ஆமா.
அவர்கள் வந்து இடஒதுக்கீட்டுக்கு பேசிக்காவே எதிரானவர்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு எப்படி ஒத்துக்கொள்வார்கள்? நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டு சும்மா இருக்க மாட்டீங்கிறது ஒன்றிய அரசுக்கு தெரியாதா? மோடி அமித்ஷாவுக்கு தெரியாதா? முதல்ல கணக்கெடுப்பு நடத்து அப்படிம்பீங்க, கணக்கெடுப்பு நடத்தி முடிச்ச பிறகு இடஒதுக்கீட்டை கொடுன்னு கேட்பீங்க. அவர்களுடைய அடிமடியில் கை வைக்கிற வேலையை நீங்கள் செய்வீர்கள். அதனால் அவர்கள் இந்த கோரிக்கையை எப்போதுமே ஏற்க மாட்டார்கள். ஆனா இதுல இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை, விக்கிரவாண்டி தேர்தலை குறித்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும்ங்கிறதுனால மீண்டும் மீண்டும் 10.5% இடஒதுக்கீட்டை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கோருது. அதுல ரொம்ப குறிப்பா சட்டமன்றத்துல போக்குவரத்து துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சிவசங்கர் அவர்கள் பேசிய செய்தி ரொம்ப முக்கியமான செய்தி. 20% இடஒதுக்கீட்டை கொடுத்தது கலைஞர் தான். அந்த 20% ஒதுக்கீட்டுல தான் உள்ளிட ஒதுக்கீட்டை பிற்படுத்தப்பட்டோருக்கு கொடுத்தாங்க. பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் எத்தனை சாதிகள் இடம்பெற்றிருக்கிறதோ அத்தனை சாதிகளுக்கும் அந்த இடஒதுக்கீடு. அந்த 20% இடஒதுக்கீட்டுல 10.5% உள்ளிட ஒதுக்கீடா கேட்கிறாங்க.
மிகவும் பிற்படுத்தப்பட்ட கொடுத்தாங்க. ம்
அப்போ அந்த 10.5% உள்ளிட ஒதுக்கீடு என்பது உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னா, 20 பேருக்கு வேலை வாய்ப்பு அந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் கொடுக்க முடியும்னு சொன்னா 10 பேருக்கு அல்லது 11 பேருக்கு வன்னியர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது அந்த சட்டம் வந்ததற்கு பிறகு அமல்படுத்தப்படும். இப்ப அமைச்சர் சிவசங்கர் சொன்ன செய்தி ரொம்ப முக்கியமான செய்தி. பல இடங்களில் பல வேலை வாய்ப்புகளில் இந்த 20 விழுக்காட்டில் 18 விழுக்காடு 18 விழுக்காடை முழுமையாக வன்னியர்கள் பயன்படுத்துகிற சூழல் இப்போது இருக்கிறது என்று அவர் சொன்னார். சார், போட்டிக்கு வருகிற போது பிரச்சனை இல்லை சார். போட்டிக்கு வராமல் இருக்கிற போது வன்னியர்கள் 17 பேர் அந்த போட்டியில பங்கேற்றாங்கன்னா 17 பேருக்கும் வாய்ப்புகள் கிடைக்கிறது.
ம்
அப்ப நீங்க 10.5% வாங்கிட்டீங்கன்னா மீதி இருக்கிற 7 பேர் எங்க கொண்டு போய் சேர்ப்பீங்க? அப்ப அது வந்து இந்த இடஒதுக்கீடு வந்து அவர்களுக்கு பாதிப்பைத்தான் ஏற்படுத்துமே தவிர இந்த இடஒதுக்கீடு அவர்களுக்கு நலன்களை பெற்று தராதுன்னு ஒரு முக்கியமான கருத்தை சொன்னார். இதை ஒரு புறத்துல வச்சுக்கோ. இப்ப நிதிஷ்குமார் வந்து இடஒதுக்கீட்டுக்காக ஒரு வேலையை துவங்கி அவர் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாரு. உச்சநீதிமன்றம் தடை விதிச்சிருச்சு. காரணம் என்ன? ஒன்றிய அரசு தான் சாதிவாரி இடஒதுக்கீட்டுக்கான எல்லா பணிகளையும் முன்னெடுக்க முடியும். சாதிவாரி இடஒதுக்கீட்டை நீங்க மாநில அளவுல அமல்படுத்தி கொண்டாலும் சரி, ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கான முகமை என்பது ஒன்றிய அரசிடம் தான் இருக்கிறது. அவர்கள் தான் செய்ய வேண்டும், மாநில அரசு செய்ய முடியாதுன்னாங்க. கர்நாடகாவுல நடத்தினதுக்கும் தடை விதிச்சுட்டாங்க, சேர்த்து தான் தடை விதிச்சாங்க. கர்நாடகாவுக்கு கர்நாடக உயர்நீதிமன்றமே தடை விதிச்சிச்சு. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க, உச்சநீதிமன்றமும் அந்த தடையை நீட்டிச்சு உத்தரவு பிறப்பிச்சிருச்சு. இப்போது பீகார் அரசுக்கும் அதே நெருக்கடி தான். இப்ப ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்படியெல்லாம் இல்ல, தமிழ்நாடு அரசு செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பட்டியல் என்பதே ஒன்றிய அரசிடம் தான் இருக்கிறது, அது மாநில அரசு பட்டியலுக்கு வரல. மாநில அரசு அந்த பணியை செய்ய முடியாது. இது திடமான செய்தி. ஆனால் ஒன்றிய அரசு இப்போது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவார்களா என்று கேட்டால் நிச்சயமாக நடத்த மாட்டார்கள். அதுக்கு அடிப்படையான செய்தி என்பது, இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதுதான். இன்னொன்னு சார், நிதிஷ்குமார் கூட்டணியில இருந்து இப்ப அழுத்தம் கொடுக்கிற நிலைமையில எல்லாம் இல்ல. நிதிஷ்குமாருடைய கோரிக்கையை அவர் இழைப்பார்களா? சந்திரபாபு நாயுடுவுக்கு எந்த விதமான நெருக்கடியும் இல்லை. சந்திரபாபு நாயுடு என்ன நினைக்கிறாரு? ஒன்றிய அரசோடு ஒரு இணக்கமான போக்கை நம்ம கையில் எடுக்க வேண்டும். காரணம், ஜெகன்மோகன் ரெட்டி கடந்த காலத்தில் அரசியல் பழிவாங்குகிற நடவடிக்கையில் நம் மீது என்னென்ன நடவடிக்கைகள் எல்லாம் செய்தாரோ அதை இந்த முறை நாம் செய்ய வேண்டும், பழிக்கு பழி தீர்க்க வேண்டும் என்கிற அந்த ஒரு உணர்வோடு அவர் இருக்கிறார். ஆனா பாரதிய ஜனதாவினுடைய தயவில் அவர் ஆந்திராவில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் இல்ல. அவருக்கு முழு பெரும்பான்மை கிடைத்திருக்கிறது. போதாத குறைக்கு பவன் கல்யாண் அவரோடு இருக்கிறார். பவன் கல்யாண் அண்ணன் என்ன சொல்றாரோ அதுதான் என்னுடைய நிலைப்பாடு என்கிற நிலைப்பாட்டுக்கு அவர் வந்து விட்டார். இப்படி வந்ததற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி அவர் ஏன் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும்னா ரெண்டு பிரச்சனை தான். ஒன்று, ஜெகன்மோகன் ரெட்டி அண்மையில சொன்னார் இல்லையா? ஜெகன்மோகன் ரெட்டி என்ன சொன்னார்? மாநிலங்களவையில் எங்களுடைய தயவும் பாரதிய ஜனதாவுக்கு தேவைப்படுகிறது என்பதை மறந்துவிடக் கூடாதுன்னாரு. அதை ரொம்ப மென்மையா கடைபிடிக்கிறாரு சந்திரபாபு நாயுடு. ஒன்று. இன்னொன்று, அவருக்கு இப்ப அமராவதியை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதை செய்வதற்கு ஒன்றிய அரசினுடைய போதுமான நிதியும் ஒன்றிய அரசினுடைய அனுமதிகளும் தேவைப்படுகிறது. அவர்களுடைய தயவு தேவைப்படுகிற காரணத்தால் இந்த நேரத்துல ஒரு கான்ட்ரவர்சி வேணாங்கிறார். ஆனா நிதிஷ்குமாருக்கு அப்படி அல்ல. அவர் ஆட்சியை நடத்துவதற்கே பாரதிய ஜனதாவினுடைய தயவு தேவைப்படுகிறது. ஏன்னா அவர் மைனாரிட்டி, அங்க அவருக்கு அறுதி பெரும்பான்மை என்பது பீகார்ல இல்ல. போன முறை தேஜஸ்வியை உடன் வைத்துக் கொண்டு ஆட்சியை கொண்டு செலுத்தினார். இப்ப தேஜஸ்வி வாபஸ் வாங்கி கொண்ட காரணத்தால் அந்த இடத்தை இட்டு நிரப்புவதற்கு பாரதிய ஜனதாவை கொண்டு வந்து அங்க கமிட் பண்ணி தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர் இணைந்திருக்கிறார். எனவே இப்போது பிடி யாருடைய கையில் இருக்கிறது என்று கேட்டால் பாரதிய ஜனதாவினுடைய கையில் இருக்கிறது. சந்திரபாபு நாயுடுவுக்கு நெருக்கடி இல்லை, அதனால் அவர் எப்படி வேண்டுமானாலும் ஈடுபடலாம், எந்த பிரச்சனையை வேண்டுமானாலும் கையில் எடுக்கலாம். ஆனால் நிதிஷ்குமார் அப்படியெல்லாம் கையில் எடுக்க முடியாது. எனவே இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கான அழுத்தத்தை நிதிஷ்குமாரால் கொடுக்க முடியாது. அப்படியே அவர் கொடுத்தாலும் அவரை வந்து சரி செய்து கொண்டு அந்த பிரச்சனையை அடுத்த கட்டத்துக்கு நகர விடாமல் ஒன்றிய அரசு நிறுத்தி வைத்து விடும். மொத்தத்தில் இந்த அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு எந்த கட்டத்திலும் தயாராகாது. ஆனால் தமிழ்நாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானத்தை கிடப்பிலேயே வைத்திருப்பார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து, என்னுடைய பார்வை. எந்த கட்டத்திலும் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்திட்டாங்கன்னு சொன்னா இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல தென் மாநிலங்கள் அல்ல, வட மாநிலத்திலேயே மிகப்பெரிய பின்னடைவை இப்ப பாரதிய ஜனதா கட்சி சந்திச்சிடும். இப்ப உத்தரப்பிரதேசத்துல ரஜபுத்திரர்கள் போராட்டம் எவ்வளவு பெரிய போராட்டம், நம்ம ஜீவா டுடேல பல நேரங்கள்ல பேசியிருக்கோம். ரஜபுத்திரர்களுடைய போராட்டத்தின் விளைவுதான் அங்க பிரியங்கா காந்திக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சியும் வரவேற்பும் கிடைச்சுன்னு அந்த தேர்தலில் எதிரொலிச்சிருச்சே. இப்ப ரஜபுத்திரர்கள் எத்தனை பேர் இருக்கிறான்றது இந்த சாதிவாரி கணக்கெடுப்புல தெரிஞ்சு போயிருமே. ஜாட் சமூகம் எத்தனை பேர் இருக்கிறார்கள்ன்றது இந்த சாதிவாரி கணக்கெடுப்புல தெரிஞ்சு போயிருமே. இன்ன பிற சமூகங்கள் எல்லாம் எத்தனை சதவீதத்தில் இருக்கிறார்கள் என்று தெரிந்து விட்டால் அந்தந்த சமூகங்கள் எல்லாம் இடஒதுக்கீட்டு கோரிக்கையை முன்னெடுத்துருவாங்க. அந்தந்த சமூகங்கள் எல்லாம் தங்களுக்கான அங்கீகாரம் கேட்டு கோரிக்கையை வைக்க தொடங்கிவிட்டால் பாரதிய ஜனதா கட்சி செய்வதறியாது திகைத்து போகும். பாரதிய ஜனதா கட்சியால் இனி அந்த அரசியலை செய்ய முடியாமல் போகும். எனவே அவர்கள் இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எப்போதும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள்.
தமிழ்நாட்டை சேர்ந்த அண்ணாமலை அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவுங்கிறாரு.
இந்த தமிழ்நாட்டுல அண்ணாமலை ஆதரவு தெரிவிப்பதும் எதிர்ப்பு தெரிவிப்பதும் ஒன்றிய அரசுல ஏதாவது ஒரு இம்பாக்ட் உருவாக்குமா? எல் முருகன் சொன்னாலாவது பரவாயில்ல, அவராவது ஒன்றிய அமைச்சர். அண்ணாமலை யாரு சார்? ஆஃப்டர் ஆல் ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது. அண்ணாமலை சொல்வதெல்லாம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி விடுமா? அவர் எந்த கருத்தை வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் தெரிவித்து விட்டு போகலாம். அதுல எல்லாம் எந்த பிரச்சனையும் பாரதிய ஜனதாவினுடைய தேசிய தலைமைக்கு இல்லை. சார், நீங்க தமிழ்நாட்டை வந்து எப்போதுமே இடது கையால் தள்ளி விடுகிற வேலையைத்தான் பாரதிய ஜனதாவினுடைய தேசிய தலைமை செய்து கொண்டிருக்கிறது. இங்க அண்ணாமலை வேண்டுமானால் எந்த கருத்தை வேண்டுமானாலும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அதற்கு ஒன்றிய அரசு, நான் கேட்கிறேன், அண்ணாமலை நேரடியாக போய் பிரதமரை சந்திச்சு கோரிக்கை வைக்க வேண்டியதானே? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு ஆதரவுன்னு சொல்லிட்டீங்கல்ல, கோரிக்கையை நீங்க முன்னெடுங்க, உங்களுடைய மாநில செயற்குழுவை கூட்டுங்க, தீர்மானத்தை போடுங்க, தீர்மானத்தை போட்டு அந்த கோரிக்கையை எடுத்துட்டு நீங்க போங்க. இந்த மாதிரி நாங்க தீர்மானத்தை போட்டிருக்கிறோம், நீங்க இதற்கு வந்து ஒப்புதல் தரணும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு நாங்க தமிழ்நாடு பாஜக சார்பில் கோரிக்கை வைக்கிறோம்னு பிரதமரை போய் சந்திச்சிருங்களேன். உங்க தேசிய தலைவரை போய் சந்திங்களேன், சந்திக்க முடியுமா? இன்னொன்றை நான் கேட்கிறேன், 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்கல்ல, சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றினாங்கல்ல, இந்த 4 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அதிகாரம் இருக்குல்ல சார்? சட்டமன்றத்தினுடைய தீர்மானத்தை யாருக்கு அனுப்புறாங்க? ஒன்றிய அரசுக்கு தான் அனுப்புறாங்க. சட்டமன்ற கட்சியினுடைய தலைவர் என்ன செய்யறாரு? அண்ணன் நயினார் நாகேந்திரன் புறப்பட்டு டெல்லிக்கு போங்க, நேரடியா போய் நீங்க போய் சந்திக்க முடியாத அமைச்சர் பெருமக்களை? நீங்க போய் பிரதமரை சந்திக்க முடியாத சட்டமன்ற கட்சியினுடைய குழு போய் சந்திச்சு எங்க சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறோம், நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்றோம், எனவே இதற்கான தீர்வை நீங்கள் தர வேண்டும்னு சொல்லி நேரடியா நீங்க கோரிக்கை வைக்க முடியுமா? முடியாது. தேசிய தலைமை உங்களை பிடரியில் அடித்து வெளியே ஏற்றி விடுவார்கள். எனவே அதெல்லாம் நீங்க செய்ய முடியாது. அண்ணாமலையினுடைய கருத்து என்பது தமிழ்நாட்டுக்குள்ளேயே உலவி கொண்டிருக்கிற கருத்தாக இருக்குமே தவிர, அண்ணாமலை ஆதரவு தெரிவிப்பதாலோ அண்ணாமலை எதிர்ப்பு தெரிவிப்பதனாலோ அந்த கருத்தை எடுத்துக்கொண்டெல்லாம் தேசிய தலைமை செயல்பட வேண்டிய இடத்தில் இல்லை. அப்படி ஒண்ணும் தேசிய தலைமைக்கு சாதிச்சு கொடுத்துடலாம் அண்ணாமலை. அண்ணாமலை தேசிய தலைமை இப்போது மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறது. சாதாரணமா சொல்லி இருந்தாலே அவங்க ஏற்க மாட்டாங்க. இப்ப அதிருப்தியான மனநிலை இருக்கிற போது அண்ணாமலை கருத்துக்கு செவி சாய்ப்பதற்கு கூட அவர்கள் தயாராக இருக்க மாட்டார்கள்.
ஆனால் இந்த நிலையில் நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பை ஒரு மாநில அரசு நடத்துவது தானே அது ஒரு சரியான விஷயமாகவும் இருக்கும். நம்ம ஏன் அது மத்திய அரசிட்ட கொடுக்கணும்? அவங்க நிதி கொடுத்து மாநில அரசு அதை நடத்துவது தானே சரியானதாக இருக்கும்.
சார், மாநில அரசு எல்லா இடங்களிலும் நடத்த வேண்டும் என்பதுதான் மிகச் சரியான நகர்வு. ஆனால் அதற்கு உண்டான அங்கீகாரம் மாநில அரசிடத்திலே இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக மாநில அரசிடத்திலே இல்லை.
ம்.
சார், உங்களுக்கு மத சிறுபான்மையினருக்கு 3.5% இடஒதுக்கீட்டை தந்தது யார்? கலைஞர் தான் கொடுத்தார். அந்த இடஒதுக்கீட்டை கொடுப்பதற்கான உரிமை மாநில அரசிடத்திலே இருந்தது, மாநில அரசு கொடுத்தது. அதன் பிறகு 20% பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை கொடுத்தது யார்? கலைஞர் தான் கொடுத்தார். அதற்கான உரிமை இருந்தது. அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு உள்ளிட ஒதுக்கீடாக கொடுத்தது யார்? கலைஞர் தான் கொடுத்தார். இவை எல்லாம் மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. எனவே அதை செய்ய முடிந்தது, கலைஞர் அதை செய்து காட்டினார். ஆனா இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது மாநில அரசினுடைய உரிமையில் வருகிறதா என்று கேட்டால் வரல. அதனாலதான் நிதிஷ்குமார் எடுத்ததுக்கே தடை விதிச்சுட்டாங்க.
கர்நாடகாவினுடைய அரசு எடுத்த முன்னெடுப்புக்கு தடை விதிக்கப்பட்டது. இல்லைன்னா நீதிமன்றம் ஏன் தடை விதிக்க போகுது? இப்போ இடஒதுக்கீட்டுக்கு நீதிமன்றம் தடை விதிக்க முடியுதா? தடை விதிக்க முடியல. இந்த 10.5% இடஒதுக்கீட்டுக்கு தடை விதிச்சாங்க. ஏன் 10.5% இடஒதுக்கீட்டு தடை விதிச்சாங்கன்னா, அடிப்படையிலேயே இது செல்லாததாகிவிடுது.
ஆமாம்.
சார், நீங்க 20% இடஒதுக்கீட்டை கொடுத்துட்டீங்க, அதுல 10.5% உள்ளிட ஒதுக்கீடு கேட்கறீங்கன்னா இந்த 10.5% இவர்கள் எலிஜிபிள் கேட்டகரியில இருக்காங்களா அப்படிங்கிறத நீங்க எப்படி நிரூபிக்க முடியும்? எப்படி நிரூபிக்க முடியும்னா சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமா தான். நீங்க 20 பேர்ல 10 பேர் வன்னியர்களாகவே இருக்காங்க பிற்படுத்தப்பட்டோர்ல. எனவே அவர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வேணும்னு நீங்க அப்பதானே சென்சஸ் அடிப்படையில போய் கேட்க முடியும், புள்ளி விவரத்தின் அடிப்படையில போய் கேட்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்துல இப்ப நீதிமன்றம் என்ன கருதும்? 3 பேர் இருப்பான், 4 பேர் இருப்பான், இவனுக்கு ஏன் 10% இடஒதுக்கீடு 20க்குள்ள? அப்ப சரிபாதியை நீங்கள் பிரித்துக் கொள்கிறீர்கள். 51% கேக்குறீங்க சார். நீங்க 100 விழுக்காடு இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்டோருக்கு இருக்கிறதுல 51% நீங்க கேக்குறீங்க. 51% நீங்க எலிஜிபிளா இருக்கீங்களான்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? சாதிவாரி கணக்கெடுப்பு தான் நடத்தணும். அதற்கான உரிமை மாநில அரசிடத்திலே இல்லை. அதனாலதான் அதை மாநில பட்டியலில் கொண்டு வந்து சேர்க்கணும். இப்ப இவங்க கல்வியை கொண்டு போய் பொது பட்டியலில் வச்சாங்க, கன்கரண்ட் லிஸ்ட்ல கொண்டு போய் வச்சாங்க. அதை மாநில பட்டியலுக்கு சேர்க்கணும்னு நம்ம ஏன் கேட்டோம்? மாநில அரசு எடுக்கக்கூடிய உரிமை, மாநில அரசுக்கு கொடுக்கப்பட வேண்டிய அதிகாரம் என்பது அந்த கல்வி விஷயத்தில் எப்போதும் நம்முடைய கையில் இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் நினைத்ததை போல பாடத்திட்டங்களை மாற்றிக்கொள்ள முடியும், நாம் நினைத்ததை போல கல்விகளை எல்லோருக்கும் கொண்டு சேர்க்க முடியும். ஒன்றிய அரசை நாம் எல்லா கட்டத்திலும் எதிர்பார்த்து கொண்டிருக்க முடியாதுன்னு நம்ம அந்த கோரிக்கையை வச்சோம். இப்போதும் இதே கோரிக்கை தான். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான உரிமையை மாநில அரசுக்கே கொடுக்க வேண்டும் என்பதுதான் நெடுங்காலமாக இருக்கிற கோரிக்கை. அதனாலதான் நான் துவக்க காலத்துல இருந்த பிரச்சனைகள் என்ன, அதற்கு ஐயாவே ஆனைமுத்து போன்றவர்கள் என்ன வழிகாட்டு நெறிமுறைகளை சொன்னாங்க, அம்மா சுப்புலட்சுமி ஜெகதீசன் அதுக்காக என்னென்னலாம் செய்தாங்கிற செய்தியை நம்ம பேசுறோம். இப்ப நீங்க மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கையை வைப்போம், வைத்துக் கொண்டுதானே நெடுங்காலமாக இருக்கிறார். நிதிஷ்குமாரே அந்த கோரிக்கையை தானே வச்சிருக்காரு. இதை செல்லும் என்று அறிவிக்க வேண்டும் என்று சொல்கிறாரே, செல்லும் என்ற அறிவிப்பு எப்படி வரும்? மாநில அரசு எடுத்திருக்கக்கூடிய இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு செல்லும் என்று சொன்னால் மாநில அரசுக்கு உரிமை வழங்கப்பட்டு விட்டது என்றுதான் அர்த்தம். அப்ப இயல்பாகவே நாமளும் தமிழ்நாட்டுல எடுக்க முடியும். வழக்கு நிலுவையில இருக்கு, தடை விதிச்சிருக்கிறாங்க, வழக்கு அடுத்த கட்டத்துக்கு போகுது. இப்ப ஒன்றிய அரசு தான் வாய் திறக்கணும். ஒன்றிய அரசை நீங்க நடத்துங்கன்னு நம்ம கேட்கல, உரிமை உங்க இடத்துல இருக்கிறதுனால நீங்க நடத்துங்க, உரிமையை எங்க இடத்துல கொடுங்க, மாநில அரசு நடத்திக்கிட்டு போவோம், அப்ப நம்ம பேசலாம்.
ம்
மாநில அரசுக்கு உரிமை கொடுத்ததற்கு பிறகு நடத்தவில்லை என்று சொன்னால் நாம் கேட்கலாம், மாநில அரசுக்கான உரிமையை நாம் கேட்கிறோம். இப்போது இருப்பது ஒன்றிய அரசிடம் அந்த அதிகாரம் இருக்கிற காரணத்தால் ஒன்றிய அரசிடத்துல கேட்க வேண்டிய நிலை இப்போது இருக்கிறது. மாநில கட்சிகள் எல்லோரும் ஒன்றிணைந்து அடுத்த கட்டமாக இதை வந்து மாநில பட்டியலுக்கே கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கையை வைப்பார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ம் ம் அப்போ அப்படி ஒரு கோரிக்கை, அப்படி ஒரு தீர்மானம் வந்துச்சுன்னா தான் அவர் இந்தியாவை புரட்டி போடக்கூடிய அளவுக்கான ஒரு விஷயம் நடக்கும், ஒரு சமூக நீதி அளவில். அப்படி தானே?
100 விழுக்காடு சமூக நீதி இந்தியாவில் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் முதல் கட்டமாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசுகள் நடத்துவதற்கான உரிமையை பெறணும். மாநில அரசே அந்த சாதிவாரி கணக்கெடுப்புல நடத்தணும். ஏன்னா இவங்க வந்து இந்த உயர் சாதியினர் அந்த ஏழைகளுக்கு இடஒதுக்கீட்டு கொடுத்திருக்காங்கல்ல, அவங்க 3%ன்னு இவங்க சொல்றாங்க. என்னை பொறுத்தவரையில் நீங்க கணக்கெடுப்பு நடத்தினீங்கன்னா 3% கூட இருக்காமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இவங்க வந்து மிகைப்படுத்தப்பட்ட எண் தான் அந்த 3% என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். அந்த 3% கூட அவர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளிப்பட்டு போகும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா. எனவே சமூக நீதி முழுமையாக நிலைநாட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும், தேசிய அளவில் நடத்தப்பட வேண்டும். சார், மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திய எவ்வளவு நாள் ஆச்சு? நீங்க ஏன் மக்கள் தொகை கணக்கெடுப்பை இன்னும் நடத்துவதற்கு தயாராகல? மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தணும்ன்றது நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கோரிக்கை. அதையே இந்த அரசு செய்யாமல் இருக்கிறது. அடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும்ன்றது. நீங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினா தான் இத்தனை கோடி பேர் இருக்கிற ஊர்ல இந்த சாதியினர் இத்தனை கோடி பேர் இருக்கிறான்றதை நீங்க கண்டறிய முடியும். அப்பதான் அவனுக்கு தேவையான இடஒதுக்கீட்டை நீங்கள் முழுமையாக செயல்படுத்த முடியும். இது முழுக்க முழுக்க சமூக நீதி சார்ந்தது, சோசியல் ஜஸ்டிஸ் தான் இதுல. ஆனால் சோசியல் ஜஸ்டிஸ்க்கு நேர் எதிரான திசையில் இருக்கக்கூடியவர்கள் ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தரப்பினர். எனவே அவர்கள் இதற்கு எந்த கட்டத்திலும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள், இதற்கான எந்த நகர்வுகளையும் முன்னெடுக்க மாட்டார்கள், ஏமாற்றுகிற வேலையை அவர்கள் செய்வார்கள். அதனாலதான் நான் அண்ணாமலை விஷயத்தை உதாரணமா சொன்னேன். அண்ணாமலை ஆதரவுன்ட்டார்ல, ஏன் தேசிய தலைமையில போய் பேச முடியல? ஏன் பிரதமர் இடத்துல அந்த கோரிக்கையை வைக்க முடியல? அவர்கள் ஏற்க மாட்டார்கள். எனவேதான் இங்கே பேசிவிட்டு அரசியல் செய்துவிட்டு போவதற்கு அதை பயன்படுத்துகிறார்களே தவிர அதிகாரப்பூர்வமாக ஒன்றிய அரசு இதில் எந்த முன்னெடுப்பையும் முன்னெடுக்காது என்பது அவர்களினுடைய கொள்கை அடிப்படையில் அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த முடிவு. நமக்கு எப்படி சமூக நீதி என்பது அடிப்படை ஆதாரம், நம்ம தேவைன்னு அடர்த்தியா பேசுறோமோ அது மாதிரி அது தேவையில்லைன்னு அவன் அடர்த்தியா பேசுகிற இடத்தில் இருக்கிற காரணத்தால் அவர்கள் அதை செய்கிறார்கள். அவ்வளவுதான். மொத்தத்தில் இவர்கள் அந்த இடஒதுக்கீட்டுக்கான எந்த அடிப்படை பணிகளையும் முன்னெடுக்க மாட்டார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நெருக்கடி இனிமேல் தாழாமல் போனால், மாநில அரசுகள் நெருக்கடியை அழுத்தமாக கொடுத்தால், இந்தியா கூட்டணி இந்த பிரச்சனையை முன்னெடுத்தா, இப்ப பாருங்க, இன்னைக்கு நீட் பிரச்சனைக்காக அவை நாள் முழுவதும் ஒத்தி வைக்கப்பட்டுச்சு.
ஆமாம்.
இதே போன்றது ஒரு பிரச்சனை இந்த இடஒதுக்கீட்டு விஷயத்திலும் சாதிவாரி கணக்கெடுப்பு விஷயத்திலும் நடக்கும் என்று சொன்னால் அதன் பிறகு அரசு என்ன செய்கிறது என்பதை நாம் பார்க்கலாம்.
ஏன்னா இப்போ நீங்கள் இந்தியா கூட்டணி சொல்கிறதுனால இந்த கேள்வி, இது ஏதோ தமிழ்நாடு திராவிட இயக்கம், நிதிஷ், லல்லு இவர்களுடைய கோரிக்கை மட்டும் இல்லை. இப்போ ஒரு காலத்தில் பார்ப்பன கட்சி, இடஒதுக்கீடுக்கு எதிரான கட்சி என்று உங்களை போன்ற பெரியாரிஸ்டுகளால் வர்ணிக்கப்பட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தியே இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பேசியிருக்காரு. இப்போ இல்லை, தேர்தலுக்கு முன்பே வாக்குறுதி கொடுத்துருக்காரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம், பிற்படுத்தப்பட்டவர்களே இல்லாத அதிகாரத்தில் இல்லாத ஒரு நாடாளுமன்ற செயலகமாக இருக்குது, எங்கெல்லாம் நீங்கள் அப்பாயின்மெண்ட் நியமனம்ங்கிற ஒரு கான்செப்ட் வருதோ அங்கே ஃபுல்லாக பிராமின்ஸ் மட்டும்தான் இருக்கிறாங்கன்னு சொல்லியிருப்பவர் திராவிடர் கழக தலைவர் அல்ல, ராகுல் காந்தி. எலெக்ஷனுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ இதுகாரும் இடஒதுக்கீடுக்கு 90களில் எதிர்ப்பாக இருந்த காங்கிரஸ் கட்சி கூட இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு வேணுங்கிற அளவுக்கு ராகுல் காந்தி பேசுகிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஸோ அப்போ நிதிஷ், ராகுல் காந்தி, தமிழ்நாடு, பாமக, இன்னும் பிற அமைப்புகள் கட்சிகளாக அதை உணர்ந்து செயல்பட்டால் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம், அப்படிதானே?
இல்ல 100 விழுக்காடு இவர்களெல்லாம் இணைகிற போது அதில் மாற்றம் வரும். ஒன்று, ராகுல் காந்திக்கு இருக்கக்கூடிய அந்த சிந்தனை, ராகுல் காந்தி வெளிப்படுத்துகிற அந்த கருத்து காங்கிரஸ் கட்சியினுடைய ஏனைய தலைவர்கள் ஏற்றுக்கொள்கிற கருத்தான்னு நீங்க பார்க்க வேண்டியிருக்கு. அசோக் கெலாட் ஏத்துக்கிறாரா? ரொம்ப முக்கியமா அதை நம்ம பேச வேண்டியிருக்கு. தொடர்ந்து அந்த கமல்நாத் ஏற்றுக்கொள்றாரா அத?
கமல்நாத் கமல்நாத் ஏத்துக்குவாரா?
எனவே காங்கிரஸ் கட்சி முழுமையாக அந்த பிரச்சனையை கையில் எடுக்கும் என்று சொன்னால் இதற்கு நிச்சயமாக ஒரு தீர்வு உண்டு. சமூக நீதி பார்வை ராகுலிடத்தில் இருக்கு சார், அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே இல்லை. அவர் எப்போது பாரத் ஜோடோ யாத்ராவை தொடங்கினாரோ அந்த பயணத்திலேயே அவர் நாட்டு மக்களினுடைய நாடி நரம்புகளை படித்து விட்டு வந்து விட்டார் என்பது என்னுடைய திடமான கருத்து, எண்ணம். அப்படித்தான் அவருடைய நகர்வு கொஞ்சம் கொஞ்சமாக மாற துவங்கியது. அதன் பிறகுதான் அவர் மக்கள் எதை நேசிக்கிறார்கள், எது இந்த மக்களுக்கு தேவைப்படுகிறது என்பதை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டார். ஆனா அவருடைய எண்ண ஓட்டத்துக்கு ஈடு கொடுக்கக்கூடிய செயல்பாடுகள் அந்த கட்சியில் இருக்கிற மூத்த தலைவர்களுக்கு இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. அதுதான் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. எனவே இதை ஒருமித்த கருத்தோடு இந்தியா கூட்டணி பலமாக எடுக்கிற போது ஏற்கனவே இதை செயல்படுத்தி இருக்கிற நிதிஷ்குமார் இவங்க வந்து இணைந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நான் பாரதிய ஜனதாவினுடைய எந்த நிலைப்பாட்டுக்கும் நான் ஆதரவு தெரிவிக்க மாட்டேன்னு நவீன் பட்நாயக் முதல்ல சமூக நீதினா என்னன்னு தெரியுமான்னு நமக்கு தெரியல, சாதிவாரி இடஒதுக்கீடுனா என்னன்னு தெரியுமான்றது நமக்கு தெரியாது.
ஆமா, இல்லை அவர் ஒரு அப்பர் காஸ்ட் மென்டாலிட்டி உடையவர் தானே, அவர் கொஞ்சம் அப்பர் காஸ்ட் மென்டாலிட்டி உடையவர் தானே.
ஆனா ஒரு புள்ளியில் அவர் ஆமா, ஆனா ஒரு புள்ளியில் அவர் இணைகிறார். எந்த புள்ளியில் இணைகிறார் என்று கேட்டால், நான் பாரதிய ஜனதாவுக்கு எந்த கட்டத்திலும் ஆதரவு இல்லைங்கிறார். அப்ப பாரதிய ஜனதா கட்சி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டேங்குது, நாங்க நடத்த கேட்கிறோம் வாங்கன்னு அவரையும் சேர்த்து அழைத்து கொண்டு போகிற போது இது ஒரு பலமான எதிர்ப்பாக நாடாளுமன்றத்தில் பதிவு செய்யப்படும். நிச்சயமாக அதற்கு ஒரு தீர்வு இந்தியா கூட்டணியின் மூலமாக அமையும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் அது அவ்வளவு சாதாரணமான காரியம் அல்ல. ஆளுகிற அரசை அசைத்து பார்க்க வேண்டிய பணியை முன்னெடுக்க வேண்டிய பணி நிச்சயமாக திடமாக அதை முன்னெடுக்க வேண்டும். முன்னெடுக்கப்பட்டால் தான் சமூக நீதி இந்திய ஒன்றியம் முழுமைக்கும் நிலைநாட்டப்படும்.
கண்டிப்பாக ஒரு பெரியாரிய கருத்தாளர் என்ற அடிப்படையிலும் சமூக நீதி செயற்பாட்டாளர் என்ற அடிப்படையிலும் இது உங்களுக்கான பிரத்யேகமான சப்ஜெக்ட். சாதிவாரி கணக்கெடுப்பு, வகுப்புவாரி உரிமை, சமூக நீதி, மாநில சுயாட்சி என்பது. இந்த வகையில் இதை அன்று 1925 நீதி கட்சி பேசிய அரசியலை இன்று அன்று எதிர்முகாமில் இருந்த ராகுல் காந்தி இன்று பேசி கொண்டிருக்கிறார். இதை எப்படி இந்த இந்தியா கூட்டணி எடுத்துச் செல்ல போகிறது, எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதை நிதர்சன அரசியலோடும் உங்களுடைய அரசியல் கருத்தியலோடும் இணைந்து ரொம்ப விரிவாக நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.